ஓம் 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 நான் சொல்லிட்டே நானு காமெடி பண்ணாதீங்க பாத்துங்க ஓ ஓ அப்பாடா சாத்தானே சாமீ உன ஆண்டிஞ்சி அப்பா நான் நான் சொல்லாதான்டா அடே நான் பாங் சரி இது انا ஒரு தவி ஆரியன் தவி டாம் பிரேங்காய் அங்கையாதான் தெய்வத்தந்தருக்கு அப்பறைய என்ன இது வீர் நிச்ச てる ஆது கூ கூ அதேன் கேட ஆல்ஃபானி લાગેஸ் நான் தரணும் ஓம் வீ ஐஸ்கிரீம் வரானோ இங்க என்ன தட்டேன் கோட் சாய் அளைங்க போயிடு கேம் ப்ரோசன் பட்டஸ்காட் செஸ்பட்டர்டிங்ஸ் ரொம்ப சாமே ஆனே ஒரு சாக்லேட் என்ன என்ன எப்படிதான் காணும் சமீ இப்ப அந்த கிடைக்காம நீங்க என்ன பதில்